புதிதாக இருக்கிறது என்பது ஆண்களுடைய மனிதன் அப்புறம் ஒவ்வொரு நாளும் நம்ம வேலையை வழங்குவதற்கு ஆண்களுடைய கேள்வி தயவு வேணும் இல்லைங்களா நிறைய காரியங்கள் நம்ம வந்து எதுவுமே நல்லபோ

அநேகருடைய ஆண்டிங்களா அனைவருடைய பெருகும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை சொல்லுது அப்ப நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரிடம் கிருவியை பெற்றுக்கொண்டு நான் முழுவதும் கர்த்தரோடு நடந்து நம்மளுடைய வேண்டுமும் அவர்களுடைய இணையை பெற்றுக்கொள்ளும் வழியாக நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக ஒரு பாடு என்று நமக்கு மீனைத்த நித்தியரிஸ்தூர்த்தம் எத்த நாம் எந்த நை நித்தமும் நீத்த நித்தியரிஸ்தூர்த்தம் நன்றி ஐயா நன்றி ஐயா நன்றி ஐயா என் சையா என்னை நீ நீனைத்தீரே திரளான பாவங்கள் மன்னித்தீரே கற்ற என்னை நீ நீனைத்தீரே தேடி வந்தீரே ஓடி வந்தீரே தேடி வந்தீரே ஓடி வந்தீரே அன்பை போழிந்த நை யானை தீரே உந்தன் அன்பை போழிந்தன் ஐத்தீரே நன்றிய Yeah. நம்ம வேத பகுதியை தியானிக்க சரிங்களா ஆஹ் எங்க சாமிகள் இருபதாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வர்த்தன் இவ்வாறு சொல்லுது ஆஹ் குத்தியில அப்பொழுது குத்தியில ஒரு ஸ்திரீ பட்டணத்திலிருந்து சத்தம் விட்டு கேளுங்கள் கேளுங்கள் நான் யோகா போலி பேச வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க இந்த கதை வந்து நமக்கு எல்லாமே தெரியும் இல்லையா தாவியர் ராஜா குறை சீமே அப்படின்னு நம்ம என்ன பண்றாங்க அவங்களுக்கு விரோதமா எழுதுறாங்க அப்ப இந்த பட்டணத்துக்குள்ள போயிடுறாங்க அப்ப பதாவித்த ஒரு படையின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அந்த யோவா வந்து அந்த பட்டணத்தை அந்த மனசுல பிரி அப்படிங்கறத போறாங்க அப்ப அந்த பட்டணத்தில் இருக்கிற ஒரு பெண் அதாவது நான் வந்து உண்மையும் சமாதானமா இருக்கேன் நீங்க எப்படி அந்த பட்டணத்தை நீங்க அழிக்க வரலாம் அப்படின்னு சொல்லி அங்க கேள்வி கேட்கிறாங்க சரியா அப்ப இதுதான் இந்த நாளைக்கான ஒரு வேக தியானம் அப்படின்னு சொன்னா அதாவது தன்னுடைய ஸ்தானத்தை அறிந்தவன் எதிர்கொண்டு வருகிற பிரச்சனையை பார்த்து அவர் பேசுகிறான் ஆனா தன்னுடைய ஸ்தானம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளாத ஒரு மனிதன் என்ன செய்யறான் பிரச்சனையை பார்த்து அவங்க பயந்து போய் அவங்க ஒழிஞ்சு சொல்றாங்க அப்ப இன்னைக்கு கூட ஆண்டவர் நம்ம வைத்திருக்கிற அந்த ஸ்தானம் என்ன அந்த பெண் தன்னுடைய ஸ்தானத்தை உணர்ந்தார் இல்லையா எல்லாரும் பேச படைத்தல இதுன்னா பேசுவதற்கு அவங்க எல்லாம் பயப்படுவாங்க ஆனா இவங்க பயப்படல நான் வந்து உண்மையா இருக்கிறப்ப சமாதமா இருக்கிறப்ப நீங்க எப்படி என்ன மேல் பட்டினத்துல வர முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏங்க அதே மாதிரிதான் நம்முடைய குடும்பத்துல நம்ம தேவம் நமக்காக அந்த பொறுப்பு அந்த தானம் என்ன என்று சொல்லி நம்ம அறிஞ்சு நம்மை மீறிதான் நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து கடந்து வரும் அப்போ நம்ம குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த கிருவி ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காங்க நம்முடைய கையில நம்ம உத்தரவாதியாக ஆண்டர் வச்சிருக்காங்க அதை உணர்ந்து கொண்டவர்களாய் அதை நம்ம தெரிந்து கொண்டு நம்முடைய பொறுப்பினை செய்யும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய ஒத்தி ஸ்திரீதான் தன்னுடைய வீட்டை அவள் கட்டுகிறான் அப்படின்னு சொல்லி ஆண்டருடைய வேலை சொல்றது நீங்க வேறாவது முழுவதும் பாராட்டீங்களா அப்படின்னா வெளிப்புற தோற்றத்திற்கு அவளை முக்கியத்துவம் ஆண்டு கொடுக்கிறது கிடையாது ஆனா உள்ளான குண நலன்கள் பாராட்டப்படக்கூடியதா இருக்குது இங்க கூட பாத்தீங்கன்னா அந்த ஸ்திரீயோட பேரை இங்க சொல்லப்படல ஆனா அது பதிலாம் அவங்க சொல்றாங்க புத்தியில ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஆராய்ந்து பார்ப்போம் தேவன் நம்மை வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல நம்ம எவ்வாறாக அழைக்கப்படுகிறோம் ஆண்டர் நம்மை பார்த்து என்ன சொல்லுவார் நம்முடைய குடும்பத்திற்கு அது நாம் நன்மையாக இருக்கிறோமா இல்ல தீமையாக இருக்கிறோமா அதை நம்ம தெரிந்து கொள்ளணும் சரிங்களா கால தாமதங்கள் நம்ம செய்கிற ஒவ்வொரு கால தாமதங்களும் என்ன பண்ணாம அப்படின்னு நிறைய நேரம் பிரச்சனைகளை அது சமாளிக்க முடியதாக போயிடும் எடுத்து இருக்கிற ஒவ்வொரு தீர்மானங்கள் நம்முடைய குடும்பத்திற்கு அது அமைந்து கொள்ளும் கத்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஸ்தானத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய குடும்பத்திற்காக அழிவில் இருந்து காப்பாற்றும் வழியாகும் திருப்பிலை நிற்கவும் சுவரை அடைக்கி வரும் ஒரு மனிதனை நான் தேடினேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது அப்ப இந்த காலை வேள அசுவரை அடிக்கக்கூடிய மனுஷனா மனுஷன் ஏன் நாம இருக்கக்கூடாது இல்லையா கற்க நம்ம கையில கொடுத்திருக்கிற அந்த உத்தரவாதத்திற்கு நம்ம இருக்கலாம் அப்ப சரி அந்த சூரிய அடிய அடிக்கிறது இல்லையா அந்த திருப்பு ஆனா அப்படின்னு சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப பிள்ளைங்க குறும்பு செய்வாங்க இல்ல பச்சிளம் எல்லாம் வந்துரும் அப்போ என்ன செய்வோம் அப்பா வந்து ரெண்டு அடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறப்ப அம்மா குறுக்க வந்துருவாங்க வேண்டாம் இந்த ஒரு தடவை அழிவில் இருந்து தப்பி விதிக்க முடியாது பிள்ளைகளோட தண்டில இருந்து தப்பி விதிக்க முடியாது அதுதான் பண்ணலாம் இல்லையா இது மோசைக்கு நான் பார்த்தேன் பெரிய அளவாக இவங்க எல்லாம் விற்று எனக்கு குடிக்கல ரொம்ப எனக்கு விரோதமா அந்த தப்பு செய்யறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னப்போ மோசே வந்து ஜனங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவாக அவங்க என்ன நீங்க இதுக்காக இவங்களை கொண்டு வந்தீங்க இங்க எத்தனை இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவரை சமாதானப்படுத்தக்கூடியவங்களா இருந்தாங்க அடித்து தக்கதாக ஆண்டவர்கிட்ட கேட்கணும் ஒரு சான்ஸ் கொடுங்க நான் வந்து இது எல்லாம் நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட அத சரி பண்ணக்கூடியவங்களாம் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாங்க அப்ப இந்த காலை நேரத்துல நீங்க இவனைக்கும் அப்படிப்பட்ட அந்த தீர்மானங்கள் வருவேல உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம் நீங்க தெரிந்து கொண்டு தேவனிய சமூகத்துல உங்க குடும்பத்திற்காக உத்தரவாத என்ன தேவன் உங்களை பேசிட்டிருக்க அந்த நிலை என்ன நீங்க ஒரு மனித ஒரு மனுஷனா இருந்தீங்கன்னு சொன்னா கற்க அவங்க எதிர்பார்க்கறாங்க நீங்கதான் அந்த திருத்த அந்த பிள்ளைகளுக்காக உங்க கணவருக்காக உங்க குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவருக்காகவும் நீங்க தெவீங்க தேவை எதிர்பார்க்கிறேன் ஒரு மனுஷனின் தேடினேன்னு சொல்றாரு நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க ஆண்டவரை மனுஷனா மனுஷியா நான் இருக்கேன் கருத்துல ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்களின் கையில ஒப்பு கொடுங்க கஷ்டமாக ஒரு குடும்பத்திற்கு நன்மையும் ஆசீர்வாதமாக ஆண்டவர் கண்டிப்பாக வைப்பார் ஆஹ் ஒரு பாடல் அப்படின்னு நமக்கு கேட்போமா தாழ்வு மறையுமே நீங்க இருந்தா வாழ்வு மலருமே நீங்க இருந்தா தாழ்வு மறையுமே நீங்க இருந்தா வாழ்வு மலருமே நீங்க இருந்தா எல்லாம் மாறிடுமே நீங்க இருந்தா மாறிடுமே நீங்கதான் தான் என்ன தேடி வந்தீங்க நீங்கதான் தான் வாழ்வு தந்தீங்க

நம்ம வேலையில எல்லார்ட்டையும் சிறுசுறுப்பாக செய்ய அந்த நாள் முழுத அந்த வேலையை நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை நமக்கு கிடைக்குது முக்கியமா பெண்கள் பெண்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியம் இல்லையா ஒவ்வொருவரையும் நம்ம கவனித்து அவங்களோட சரியான நேரத்திற்கு ஸ்கூலுக்கு பணி அனுப்பி ஆளுநர்களுக்கு அதெல்லாம் இருக்கிற இடத்த பெண்கள் அதிகாலை எழுந்து வேலை துரிதப்படுத நம்ம வேலை செய்யறோம் இல்லையா அந்த வேலை செய்வது நல்லது ஆனா அந்த வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆலோசனை வேணும் அப்படின்னு சொன்னா சார்ந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மாத்திரத்தான் அந்த கேட்கிறாங்க அந்த ஆலோசனை அந்த புத்தி ஆண்டர்கள் நம்ம வேற பகுதியில பார்த்த மாதிரி புத்தியுள்ள சரி அப்படின்னு சொன்னாங்க புத்தி சரியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதலாவது அவருடைய ராஜ் நாங்க கேட்கணும் அவருடைய சமுதத்துக்கு நீங்க போய் நாளைக்கு தெரிஞ்ச எல்லாம் செய்ய போறீங்க அது எல்லா ஆண்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போய் உங்களுக்கு அந்த வேலையை செய்யக்கூடிய அந்த ஞானத்தை கொடுப்பாங்க எந்த நேரத்துல எவ்வளவு துரிதமா அந்த வேலையை வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு திரும்பிய ஆண்டு நம்ம நிதானத்தில் தருவாங்க ஒவ்வொன்றையும் டென்ஷனா பதட்டத்தோட தபத்துக்கும் நம்ம செய்ய ஆண்டளவுக்கு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன் அதனால இப்போ அந்த அமைதியான இந்த சூழ்நிலை தேவனுடைய போது கற்கடைய வார்த்தை வெளிப்பட்டு உங்களை நடக்க வேண்டிய வழியில எங்களை நடத்தி விட்டு மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லு அப்ப நீங்க தேவை சமூகத்துல ஒருவேளை இவ்வளவு நாள் அதெல்லாம் பெரிய சீம எடுத்துருவேனாலும் இனி வருகிற நாட்கள் நான் ஆண்டவருடைய சமூகத்துல முட்டதாவது வேலையில என் ஆண்டவரை நான் சந்திப்பேன் அதான் ஆண்டவரை வார்த்தை சொல்லுது என்னை கடன் பண்ணிடலை நானும் கனப்படுவேன் அப்படி நான் வார்த்தை சொல்லுது அப்போ அந்த ஆண்டு கனமழை கத்துக்குவோம் அப்போ உங்களுக்கும் அந்த கணத்தை நான் கண்டிப்பாக அவர் தருவார் சரி நம்ம சேர்ந்து நம்ம ஜெபிப்போம் அந்த தகப்பனையும் உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தினோம் இந்த காலை வேலை தேவனைங்களுக்கு கொடுத்த அந்த பரிசுத்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டு உங்களுக்குள் நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரீகளாய் இருக்க உங்களுடைய கிருதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள உங்களுடைய சமுதத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேடி அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு தெரிவிச்சிப்பா எங்கள் மூலமாக உங்கள் எங்கள் அறிமைப்படுத்தும் வளர்ந்தவர்களாக எங்கள் குடும்பத்திற்காக திறம்பில் நிற்கக்கூடியவர்களாக இருக்க எங்களுக்கு தெரிவிச்சால் எங்கள் மூலமாக எங்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளட்டும் எல்லா பகுதி கனமதியும் தேரடிக்கிறோம் அவே ஆமே ஆமே